வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். வரலாற்று தேர்தல் தோல்வி, நிழல் அமைச்சரவையை நியமித்த பிரித்தானிய முன்னாள் பிரதமர். பிரித்தானிய எதிர்க்கட்சித் தலைவர் ரிஷி சுனக் திங்களன்று தனது நிழல் அமைச்சரவையை அமைத்துள்ளார். சில மூத்த அமைச்சர்கள் கடந்த வார நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் அரசாங்கத்தில் வகித்த பாத்திரங்களை மறுபரிசீலனை செய்தனர். அதே நேரத்தில் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் டேவிட் கமரூன் ராஜினாமா செய்தார். கன்சர்வேட்டிவ் கட்சி கடந்த வாரம் ஒரு வரலாற்று தேர்தல் தோல்வியை சந்தித்தது. ரஷ்யா போர்க்குற்றம் செய்ததாக இத்தாலி குற்றச்சாட்டு. உக்ரைனின் மிகப்பெரிய குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான நாட்டின் முக்கிய சிகிச்சை மையத்தின் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் இத்தாலிய வெளியுறவு மந்திரி அன்டோனியோ தஜானி ரஷ்யாவை சர்வதேச கண்டனத்திற்கு அழைப்பு விடுத்தார். கீவில் நடந்த குண்டுவெடிப்புகளின் படங்கள் என்னை தாக்கியது. இது குழந்தைகள் மருத்துவமனையையும் தாக்கியுள்ளது. முழு சர்வதேச சமூகமும் கண்டிக்க வேண்டிய போர்க்குற்றங்கள் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவேற்றுள்ளார். ரஷ்யாவுடன் மோதலுக்கு தயாராகும் போலந்து. நேட்டோ பகுதிக்கு செல்லும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த நடவடிக்கை. நேட்டோ பகுதிக்கு செல்லும் ரஷ்ய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் யோசனைக்கு போலந்து தயாராக உள்ளது என டொனால்ட் டஸ்க் கூறியுள்ளார். வாஷிங்டனில் நேட்டோ உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக வொலோடிமிர் செலன்ஸ்கி தனது போலந்து பிரதிநிதியான டொனால்ட் டஸ்கை வார்சாவில் சந்தித்துள்ளார். நேட்டோவுக்குள் எங்களுக்கு தெளிவான ஒத்துழைப்பு தேவை, ஏனெனில் இதுபோன்ற செயல்களுக்கு அத்தகைய கூட்டு நேட்டோ பொறுப்பு தேவைப்படுகிறது. நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம். இது மிகவும் பயனுள்ள செயலாக இருக்கும் என்று தர்க்கம் சுட்டிக்காட்டுகிறது என அவர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இறுதி வரை இறக்குமதியை சார்ந்தே இருக்கும் சுவிட்சர்லாந்து. சுவிஸ் விவசாயிகள் சங்கம் மக்கள் தொகைக்கு தேவையான உணவில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் மட்டுமே உள்நாட்டு விவசாயம் உற்பத்தி செய்கிறது என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆண்டு இறுதி வரை சுவிஸ் மக்கள் இறக்குமதி செய்யப்படும் உணவுப் பொருட்களை நம்பியே இருப்பார்கள். இது சுவிட்சர்லாந்தை உலகின் மிகப்பெரிய நிகர இறக்குமதியாளர்களில் ஒன்றாக ஆக்குகிறது என சுவிஸ் விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டில் எதுவும் நடக்காதது போல் செயல்படுகிறார் மக்ரோன், பரபரப்பு குற்றச்சாட்டு. பிரான்சில் அரசியல் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவடைந்த போதும் பெரும்பான்மையை எந்தவொரு கட்சியும் பெற்றுக் கொள்ளவில்லை. இதுகுறித்து ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பொறுப்பற்று செயற்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஸ்பெயின் சுற்றுலா பயணி ஒருவர் தென்னாப்பிரிக்காவில் பலி. தென்னாப்பிரிக்காவின் தேசிய பூங்கா ஒன்றில் ஸ்பெயின் சுற்றுலா பயணி ஒருவர் யானைகளால் மிதித்துக் கொல்லப்பட்டுள்ளார். ஜோகனஸ்பர்க்கிலிருந்து வடமேற்கே நூற்று முப்பது மைல்கள் தொலைவில் உள்ள பிளானஸ்பெர்க் தேசிய பூங்காவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது.
ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர் மையத்தில் வெடி விபத்து. ஜெர்மனியின் லோவர் செகோனே மாகாணத்தில் உள்ள புகலிட கோரிக்கையாளர் மையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த வெடி விபத்தில் போலீசார், மைய அலுவலர்கள் உட்பட இருபது பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.